பெற்றோரை இழந்த குழந்தைகளின் கல்விக்காக மாதந்தோறும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கும் அன்புக்கரங்கள் திட்டத்தை முதலமைச்சர் mkstalin அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த திட்டத்திற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், தகுதி என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். மிகவும் வறுமையில் வாழக்கூடிய குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காக செயல்படுத்தப்படும் தமிழ்நாடு அரசின் தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியாக பெற்றோர் இருவரையும் இழந்த மற்றும் பெற்றோரில் ஒருவரை இழந்த மற்றொரு பெற்றோரால் பராமரிக்க இயலாத நிலையில் உள்ள குழந்தைகளை பாதுகாக்க அன்பு கரங்கள் என்னும் திட்டம் தமிழ்நாடு அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆதரவற்ற குழந்தைகள் இடைநின்றலின்றி பள்ளி படிப்பை தொடர மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக வழங்குவதுடன் கல்லூரி கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை அவர்களுக்கு வழங்கவும் இத்திட்டத்தில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. சென்னை கலைவாணர் அரங்கத்தில் அன்பு கரங்கள் திட்டத்தை தொடங்கி குழந்தைகளுக்கு உதவித்தொகையையும் முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கிறார். மேலும் பெற்றோர் இருவரையும் இழந்த பன்னெண்டாம் வகுப்பு முடித்த பல்வேறு உயர்கல்வி நிறுவனங்களில் அரசின் முயற்சியால் சேர்க்கப்பட்டுள்ள மாணவ மாணவியருக்கு மடிக்கணினிகளையும் முதலமைச்சர் வழங்கியுள்ளார். இந்த திட்டத்திற்கு யார் தகுதி என்று பார்த்தால், நான் ஏற்கனவே சொன்னது போல பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகள், பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொருவரால் குழந்தையை பராமரிக்க முடியாத சூழல் இருக்கக்கூடியவர்கள், பெற்றோரில் ஒருவர் இறந்து மற்றொருவர் மாற்றுத்திறனாளியாக இருக்கும் நிலை, பெற்றோரில் ஒருவர் சிறையில் இருக்கும் நிலை, பெற்றோரில் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நோயால் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலை, இவர்களெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்று கூறப்படுகிறது. இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் என்னவென்று பார்த்தால், குடும்ப அட்டை நகல், குழந்தையின் ஆதார் அட்டை நகல், பிறப்பு சான்றிதழ் அல்லது வயதுக்கான கல்வி சான்றிதழ், குழந்தையின் வங்கி கணக்கு புத்தக நகல். இந்த ஆவணங்களுடன் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அல்லது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலரை தொடர்பு கொண்டு இத்திட்டத்தின் பலனை பெறலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.